டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டை பாலில் வேக வைத்துவிட்டு பிறகு மசித்து செய்தால் பீட்ரூட் அல்வா சுவையாக இருக்கும். ரசம் அதிகமாக கொதிக்கக்கூடாது. காஃபிக்கு பால் நன்றாக காயக்கூடாது. மோர் குழம்பு ஆறும் வரை மூடக்கூடாது அப்படின்னு தான் போஸ்ட்டு போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு லைவை கண்டினியூ பண்ணுங்க. என்னம்மா பண்ணுற? இங்கே பார் பவனியா, டைம்லாம் எதுவும் கிடையாது. சும்மா உட்காந்து இது பண்ணாத, கடகடன்னு படி இறங்கு. கனி பார்க்காம எழுதி காட்டு.
ஓகேம்மா.
சரி, அம்மா போய் தோசை ஊற்றுவா?
ஆ போங்கம்மா.
அம்மா, அந்த செகண்டுக்கு ஆன்சர் கேளுங்கம்மா சொல்றேன்.
நான் செகண்டுக்கு ஆன்சர் கேட்கணுமா?
ஆ, செகண்ட் வந்து கொஸ்டின் கேளுங்க, ஆன்சர் சொல்றேன்.
எங்க நோட் எங்க?
நோ.
மிக குளிரான மாதம் மார்கழி. அது மாதிரி குதிக்காத. வாரத்தின் நாட்கள் மொத்தம் எத்தனை?
7.
ஃபுல்லா எழுது. வாரத்தின் நாட்கள் மொத்தம். உட்காந்து படி.
கொஸ்டின் எழுதிக்கணும்.
இப்போ எழுதுன மாதிரி கொஷின் எழுதக்கூடாது. இப்போ உட்காந்து படிச்சல. வா, இங்க பாரு. வா ர இட் தி இன் வாரத்தின்.
வா தீன்
கவனம் இங்க. ராவை இர்ருன்னு இர்ற ரீன்னு படிச்சா அடிச்சிருவீங்க. வா வா ரா இட் தி இன் வாரத்தின் நாட்கள் நா இட் க இல் நாட்கள் மொத்தம் மோ மோ இட் த இம் மொத்தம் 7 7.
வா ரா இ தி இன் வாரத்தின் நாட்கள் நா இ க இல் நாட்கள் மொத்தம் மோ மோ இ த இம் மொத்தம் ஏழு.
போய் அங்கே 5 5 டைம்ஸ் எழுது. வாரத்தின் நாட்கள் மொத்தம் 7.
இங்கேம்மா இதுயா?
ஆ ஆமாம்.
வாரத்தின் வா
வாரத்தின் என்ன கனி முடிச்சிருவியா?
ர
தோசை ஊற்றுவா?
ஆ ஆ
மாவு எடுக்குவா?
இ
தோசை இப்போ வேணாம், வாய் பசிக்கல.
பசிக்கலையா? மாவு மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டு வரேன்.
ஆ
த
சரி, நான் சாப்பிட்றேன்.
ஓகேம்மா.
வாரத்தின் நாட்கள்.
மொத்தம்.
வாரத்தின் நாட்கள் மொத்தம் எத்தனை?
ஏய்.
அம்மா, சாமி சாமி
வாணியா, நான் என்ன சொன்னேன்? ரைஸ் போட்டுக்கிறேன், அமைதியா இருக்கிறேன். வாணி, துணி காய போட்டு வந்துரு.
ஆ.
நானே.
மொத்தமோ.
Ma, finish. Mummy, finish.
போய் துணி எடுத்துன்னு வா.
அம்மா, நானும் ஃபினிஷ் பண்ண போறேன்.
சோனியா, போய் துணி எடுத்துன்னு வா.
ஆ. ஆ.
எடுத்துன்னு வந்து போடு.
படிக்கிட்டா?
நீ துணியை எடுத்துன்னு வந்து போடுன்னு நான் வேற எதுவும் நான் உன்கிட்ட சொல்லல.
ஓகே.
ஆ, தாயே சரியில்லை, உண்மையாவே சரியில்லை. இன்னும் பெட்டரா போடணும். போ, துணி மட்டும் எடுத்துன்னு வா. அவன் துணி காய போடுவான்.
குழம்பு என்னம்மா காலையில் வச்சுதா? ஆ.
ஈரல், ஈரல் குழம்பு.
ம்.
ஏன்டா இப்படி போடுற?
தூக்கி போடணும் டம்முன்னு. ஷூ வேற வாஷ் பண்ணேன். நான் வாஷ் பண்ணட்டுமா?
சூடாக சாப்பிடலாம்ல.
நான் என் ஷூ வாஷ் பண்ணட்டுமா?
துணியை எடுத்துன்னு போய் போட்டுட்டு வந்து வாஷ் பண்ணுங்க.
நான் வாஷ் பண்ணிட்டா போடுவேன்.
ஆஹா. ம், ஷூ நான் வாஷ் பண்ணுறேன்.
நான் தான் வாஷ் பண்ணுவேன்.
உனக்கு தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டேனா? ஏய் சரி, படி எடுத்து.
ஆ சரி, நான் போய் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன் இப்போ. ஓகேவா?
கனி, நான் செய் கனி. ஏய், அடுத்த ஹோம்ஒர்க் என்ன? இது முடிச்சோன்னே
இது டி.
எடு அடுத்தது.
வேலை வச்சிருவோமா? இன்னும் ஒன்று பேக் பண்ணி வச்சுக்கிறேன்.
ம் ம்
நானே துணி காய போட்டு வந்து போட்டு ஷூ நானே பண்ணிக்கிறேன். ஓகேவா?
ம்
அந்த இருந்தா அப்படியே பண்ணிடா.
உன்னனா நான்
நீ தரணும். நான் மற்ற கொடுக்குறேன் அப்படி போய்.
ம், நீ போய் எடுத்துன்னு வை. படிச்சுட்டு வருவா, அவ எடுத்துட்டு வந்து வைப்பா. சரியா இல்லையா கேட்கும்.
என்னது எத்தனை வந்துட்டு?
அப்படி பிடிக்காத, உடஞ்சிரும் பாட்டு.
நான் 52
மேலே போடு.
என்ன எத்தனை வந்து வைப்போமா?
page number 52.
ஷூ நான் எடுத்துட்டு வந்து ஹெல்ப் பண்ணுவா போ.
எல்லா ஷூவுமேவா?
நான் பேஜ் நம்பர் 52.
எல்லா ஷூவுமேவாமா?
இல்லை, இந்த பிளாங்க்ஸ் படி.
அம்மா
எல்லா ஷூவும் இல்லைடா, முன்னிது பாப்பாதான்.
Dash to lead. இது என்னம்மா? இது dash to lead.
Used to
ஈட்டோட to draw line
ம் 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 in text point.
in text paint enter line.
ம் ம் ஆ
அப்பனா பானியா கொஞ்சம் துணி காய போட ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணிட்டோம்.
இது என்ன மட்டும் சொல்லுமா?
அவளை உதறி கொடுக்க மட்டும் சொல்லுங்க.
மைக்கு.
பை.
உதறி கொடுக்க சொல்லுங்க, நான் காய போட்டுக்கிறேன்.
ம், ஏய், உதறி கொடுப்போம்.
ம்.
One time சொல்லிடுங்க.
அம்மா, இது என்ன அழுக்கா இருக்கு?
ஆ?
அழுக்கா இருக்கு.
கீழே போட்டியா போயிட்டு?
இல்ல, நாங்க எடுங்க அப்படின்னா இருந்துச்சு.
இல்லையே. தேய்ச்சிக்கணும்.
வா.
கீழே தான் போட்டிருக்கீங்க. ஏய், அவன் கொடுக்காத.
இல்லம்மா,
கீழே ஒரே டஸ்ட் குடு.
நான்
சும்மா லைட்டா கீழே போட்டு எடுத்தாலும் அப்படியே புடிச்சுக்கோ. இப்போ ஆன அழுக்குதான், அதை விடு.
கீழே இல்லம்மா,
சரி சரி, காய போட்டு.
நீ பாத்தியா? நீ பாத்தியா போட்டு கொடுத்தத?
கீழே
போ.
கீழே போடவே இல்ல. இப்பதான் தெரியும்.
ஒரு டைம் அதெல்லாம் போடலாம். 100 டைம்.
ம்.
எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.